This video is sponsor contains online shopping. Chicken வறுவல் செய்வது எப்படி? இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம், பார்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டுமா கொஞ்சம் கடுகு போ கடுகு போட்டுக்கிறோம். கடுகு போட்டு கொஞ்சம் அடுத்தது கொஞ்ச நேரம் அது வந்து எண்ணெய் காயிற மாதிரி கொஞ்சம் கடுகு போ காயணும். இப்போ பாரு, கடுகு வந்து பொரியுது, நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து கருவேப்பில் போடுறோம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி பழம் அதை அரிஞ்சு வச்சிருக்கோம், கொத்தமல்லி அரிஞ்சு வச்சிருக்கோம். அது ஒரு வதக்கு வதக்குறோம். பார்த்துங்க, ஒரு வதக்கு வதக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் தக்காளி பழம் வெங்காயம் போட்டு போட்டிருக்கோம். இது அஞ்சு நிமிஷம் வதக்கணும். இது வந்து சிக்கன் மசாலா கொஞ்சம் கொட்டுறோம் பாருங்க, சிக்கன் மசாலா கொஞ்சம். அடுத்தது வந்து கொஞ்சம் வந்து உப்பு கொஞ்சம், தூள் உப்பு கொஞ்சம், இந்த பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தூள் உப்பு போட்டுமா. அடுத்தது கொஞ்சம் நேரம் அதை போய் வத ஒரு வதக்கு வதக்குறோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுங்களா. அடுத்து குழம்புல வந்த கறியை வந்து சிக்கனை வந்து இப்போ இந்த மாதிரி எடுத்து இருத்து எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. தள்ளுறோம் பாருங்க, தள்ளிட்டுங்களா. இப்போ இது போட்டு ஒரு வதக்கு வதக்குறோம். இது தேவையான உப்பு கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் கூட போட்டுக்க. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்களா. இந்த ஒன்று நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம்னா ஒரு எலுமிச்சைக்கு அரிஞ்சிக்கிறோம். அந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறது கொஞ்சம் புளிஞ்சு விடுறோம் பாருங்க. ஆ புளிஞ்சு விட்டுங்களா. அடுத்தது ஒரு கிண்டு கிண்டி விடுறோம். கிண்டி விட்டுங்களா. அடுத்தது என்ன பண்ணுறோம், மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறோம் பாருங்க. கொத்தமல்லி தழை போட்டோம். இப்போ இது ஒரு கிண்டு கிண்டி விடுறோம். சாப்பிட்டு பாருங்க, இது டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் வறுவல் ரெடி. இது ஒரு வறுவல் நல்லா இருக்கும்.